Hi guys, welcome to Subha Academy. So இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நைட்டி வந்து போன பார்ட்டில் வந்து கட்டிங் வீடியோ பார்த்தோம். ஸோ இந்த பார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் வீடியோ வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டிச்சிங் வீடியோ அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிள். கட் பண்ணதாக அங்கங்கே அப்படியே வந்துட்டு இந்த கிழிஞ்சா ஒட்டு துணி போடுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தையல் போட்டு எடுக்கிறது தான். ஸோ இதில் வந்து ரொம்ப இதான பார்ட் என்ன அப்படின்னா ஜிப்பு வைக்கிறோம் நம்ம. ஸோ அதனால் ஜிப் வைக்கிறது மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்கும். அண்ட் வந்துட்டு நம்ம ஹேண்ட் அட்டாச் பண்ணும்போது கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்றபடி இது வந்து 2 ஹவர்ஸ்க்குள்ளேயே சீக்கிரம் தைச்சி முடிச்சிடலாம். ஸோ வந்துட்டு கட்டிங் வீடியோ வந்துட்டு பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதை வந்து பாருங்கள். ஸோ நான் இந்த ஒரு நைட்டி வந்துட்டு அளவு போட்டு தான் நான் வந்துட்டு எடுத்தேன். ஸோ பார்க்காதவங்க மறக்காத பார்த்துட்டு வந்துட்டு இதை பாருங்கள், அப்போனா தான் புரியும். என்னென்னா நடுவில் இன்னொரு நைட்டி காட்டுறேன்ட்டு இல்லைன்னா புரியாது உங்களுக்கு. ஸோ இப்போ நான் வந்து நெக் பார்ட்டிஷனை மார்க் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதோட மட்டும் தான் இருக்குது. ஸோ நெக் பார்ட்டிஷனை இப்போ வந்துட்டு கரெக்டாக மார்க்கிங்கில் கட் பண்ணிக்கலாம். ஸோ கட் பண்ணிவிட்டு நான் வந்து ஷோல்டரை வந்து எதுவுமே கட் பண்ண கிடையாது. ஸோ நான் ப்ளவுஸ்லலாம் பார்த்திங்க அப்படின்னா ஷோல்டரை வந்துட்டு கட் பண்ணிடுவேன். ஸோ இதில் வந்துட்டு ஷோல்டர்லாம் எதுவுமே கட் பண்ண கிடையாது. ஸோ வந்து நடுவில் மார்க் பண்ணிவிட்டு பாடி பார்ட்டை நடுவில் மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஷோல்டரை வந்து ஃபர்ஸ்ட்டு அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட் அண்ட் பேக்குங்கிறத தனியாக எடுத்து வச்சுக்கலாம். Because sleeve attach பண்ணுங்கிறதுக்காக தான் நான் வந்துட்டு ஃப்ளீட்ஸ் அட்டாச் பண்ணுங்கிறதுக்காக தான் நான் வந்துட்டு அது வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து கரெக்டாக போட்டிருக்கேன். Because நம்ம வந்து அளவு இதை வச்சு தானே யூஸ் பண்ணுறோம். அளவு ப்ளவுஸ்னே வருது, சாரி, அளவு நைட்டி வச்சு தானே நம்ம வந்துட்டு இதில் வந்துட்டு ஃப்ளீட்ஸ் வச்சுருக்கோம். ஸோ அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக அதை போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்த உடனே பாடி பார்ட்டை வந்துட்டு அட்டாச் பண்ணுறேன். ஸோ ஒவ்வொரு இதுலேயும் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு தையல் வந்து விடணும். ஸோ ரெண்டு ரெண்டு தையல் விட்டுட்டு படிமான தையல் விட்டிங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே நிற்கும். ஸோ நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டியிருக்க மாட்டேன். ஸோ ஒரு தையல் விடுறதோடு மட்டும் தான் காட்டியிருப்பேன். ஒரு பாடி பார்ட் அட்டாச் பண்ண மாதிரி சேம் ரெண்டாவது பாடி பார்ட்டை அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரண்ட் அண்ட் பேக்குங்கிறது என்னோடய கம்ஃபர்ட்டுக்காக நான் வந்துட்டு எழுதி வச்சுக்கிறேன். ஸோ நம்ம ரெண்டு ஸ்டிச்சஸுமே வந்து கொடுத்துட்ருந்தோம் அப்படின்னா வந்து வீடியோ ரொம்ப பெருசாக லாங்காக போயிருந்தால் நான் சிங்கிள் ஸ்டிச்சஸை மட்டும் காட்டியிருப்பேன். ஸோ நீங்களும் அதே மாதிரியே இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ரெண்டு ஷோல்டரை அட்டாச் பண்ணி எடுத்துட்டேன். ஷோல்டர் பார்த்திங்கன்னா நான் கட் பண்ண கிடையாது, அப்படியே மடக்கி நல்லா வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். மடக்கி அப்படியே வந்துட்டு தையல் விட்டு ஹாஃப் இன்ச்சஸ்க்கு விட்டு எப்பயும் போல் ஹாஃப் இன்ச்சஸ்க்கு விட்டு தையல் விட்டு எடுத்திருக்கேன். ஸோ இது வந்துட்டு நம்மளே ரொம்ப ஈஸியாக வந்து ஸ்டிச் பண்ணலாம். உங்களுக்கு பார்ட் 1 கட்டிங் வீடியோ மட்டும் பார்த்துட்டிங்கன்னா போதும். ஸ்டிச்சிங்க்கு வந்துட்டு வீடியோ பார்க்கலனாலுமே நம்ம வந்து ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாம். டவுட் இருக்கவங்க மட்டும் வீடியோ எடுத்து பார்த்துக்கோங்க. அண்ட் ஜிப் அட்டாச் பண்ணுறீங்க அப்படிங்கும் போது மட்டும் வீடியோ எடுத்து பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்லீவ் கட் பண்ணியிருந்தேன் இல்லையா, ஸ்லீவ் வந்துட்டு மார்க் பண்ணுறேன், சாரி ஸ்டிச் பண்ணுறேன். ஸ்லீவ் பார்த்தீங்க அப்படின்னா சைடில் வந்து மடக்கிலாம் தைக்கணும்லாம் இல்லை. Because சைடில் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் வந்துடுது. ஸோ அதனால் சைடில் மடக்கி தைக்கல.
ஸோ ஷோல்டரையும் பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து படிமான தையல் போட்டுக்கிட்டேன். Because அது வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறதுக்காக படிமான தையல் வந்து போட்டு எடுத்துட்டேன். ஸோ நைட்டி வந்து நம்ம எப்பயுமே ரெகுலர் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறனால ஒரு ஸ்ட்ராங் அண்ட் நல்ல தையல் போட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா எங்கேயுமே கிழியாத யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம நைட்டி தான் எப்பயுமே எல்லாருமே யூஸ் பண்ணுறோம். நம்ம கடையிலேருந்து ரெடிமேடாக வாங்கினா கூட நம்ம வந்துட்டு டெய்லருங்கிட்ட கொடுத்து நைட்டி ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிப்போம் இல்லையா? ஸோ அதனால் நைட்டி வந்துட்டு நம்ம 2 தையலுங்கிறது இன்னும் ஒரு தையல் எக்ஸ்ட்ரா போட்டுட்டோம் அப்படிங்கும் போது ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ தைக்கிறேங்கும் போது நான் எல்லாத்துலேயுமே டபுள் டபுள் ஸ்டிச்சஸாகவே போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ஸ்லீவ் கட் பண்ண ஸ்லீவை அப்படியே ஃபுல்லாக அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக அட்டாச் பண்ணிடலாம். ஸோ டபுள் சைடுமே அட்டாச் பண்ணிட்டு அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல்லுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி 2 தையில தான் விட்டுருக்கேன். ஸோ வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாவே நல்லா புரியும். நெக்ஸ்ட்டு டபுள் சைட் ஸ்லீவ் ஃபுல்லுமே ஸ்டிச் பண்ணி டபுள் ஸ்டிச் போட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கீழே பாட்டம் பார்ட்டில் வந்துட்டு கரெக்டாக வச்சு 1 இன்ச்சுக்கு அதை வந்து நம்ம மார்க் பண்ணி அதை 1 இன்ச்சுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எதுக்கு அப்படின்னா லென்த்து கரெக்டாக இருக்கணும். Because வந்து லென்த்து வந்து ஒரு சிலர்லாம் ஹைட்டாக இருக்குன்னு கீழே மடித்து தைப்பாங்க இல்லையா, அது வந்து நம்மளுக்கு இதில் வந்து தேவையில்ல. லென்த்துக்கு வந்து 1 இன்ச்சு நம்ம வந்து மடக்கி கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதை வந்துட்டு நம்ம வந்து நெக் லைனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நெக் லைனுக்கு யூஸ் பண்ணுங்கும் போது நம்மளுக்கு பார்க்க ஃபுல்லாக வந்து ஃபினிஷிங்காக இருக்கும். ஸோ பைப்பிங் வச்சுக்கிறவங்க பைப்பிங் வந்து இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக இருக்க கிளாத்தை வச்சு வச்சுக்கலாம். ஸோ நான் பைப்பிங் வந்து வைக்கல, அதுக்கு பதிலாக இந்த கிளாத்தையே வந்துட்டு நெக் லைனுக்கு ஃபினிஷ் பண்ண போகிறேன். ஸோ பைப்பிங்கும் போது நம்ம நார்மல் பைப்பிங் அது த்ரெட் பைப்பிங் எது வச்சாலுமே அது வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ பைப்பிங் வைக்கிறவங்க பைப்பிங் வச்சுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சைடில் வந்துட்டு நான் வந்துட்டு ஹிப் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஹிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு தையல் லைன் மட்டும் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ பக்கத்துலேயே தேவையான அளவுக்கு 1 இன்ச் வரைக்கும் கூட விட்டுக்கோங்க போதும், 1 இன்ச்சே அதிகம். ஸோ 1 இன்ச்சஸ் மட்டும் விட்டுட்டு மீதி வந்து லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது எதுக்கு அப்படின்னா நம்ம மீதி வைக்கிற நெக்லைன் வந்து ஃபுல்லாக வந்துட்டு பத்தலை அப்படின்னா அது யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு வேளை இல்லை அப்படின்னா வேறு எதுக்காவது நம்ம வந்துட்டு இந்த ஜிப் வைக்கிறதுக்கு வந்துட்டு நம்ம முன்னாடி நீட்டாக இருக்கிறதுக்காக அது யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை தனி கிளாத் எடுத்தோம் அப்படின்னா அது வந்து அசிங்கமாக தெரியும். ஸோ இதோட கிளாத்தாக இருந்ததுன்னா பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அதுக்காக தான் வந்து இந்த சைடில் இருக்கிறத என்னோடய பாடி மெஷர்மெண்ட்டை எடுத்துகிட்டு மீதி இருக்கிறத வந்துட்டு நான் கட் பண்ணி எடுக்கிறேன். ஸோ கீழேருந்து ஃபுல்லாலாம் கட் பண்ண வேண்டாம். ஸோ ஹாஃபாக கட் பண்ணிட்டாவே போதும். ஸோ நான் 1 இன்ச் அளவுக்கு விட்டுட்டு தையலுக்கும் தையல் ப்ளஸ் 1 இன்ச் சீம் அலவன்ஸை விட்டுட்டு தான் நான் கட் பண்ணுறேன். ஸோ நான் ஃபுல்லாக கட் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க, ரெண்டுத்தையும் விட்டுட்டு தான் கட் பண்ணுறேன்.
ஸோ இப்போ வந்து நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா பேக்கெட் வந்துட்டு சைட்லேயே வந்து அட்டாச் பண்ணிடலாம். ஸோ முன்னாடி இருக்க பேக்கெட்டை விட எனக்கு வந்துட்டு சைட்லேயே இருக்க பேக்கெட் தான் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் சைட்லேயே பேக்கெட் இருக்க மாதிரி நான் அட்டாச் பண்ண போகிறேன். ஸோ அதனால் அதுக்கு வந்து என்னோடய லெஃப்ட் எது ரைட் எது, நைட்டியில் வந்து எந்த சைடு வந்து front and back and left right எது வருங்கிறத நான் வந்துட்டு கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம பக்கம் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது இப்போ நான் பார்த்து இப்போ நம்மளை பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னா நான் மார்க் பண்ணதே கரெக்டு. ஸோ நீங்களும் எதுவும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ஸோ அதிலேருந்து லெஃப்ட் சைடில் வந்துட்டு 10 இன்ச்சஸ்க்கு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். 10 இன்ச்சஸ்க்கு வந்துட்டு நான் வந்து பேக்கெட் வந்து வச்சுக்க போகிறேன். ஸோ இது வந்து ஒரு லைனிங் கிளாத் தான். ஒரு லைனிங் கிளாத் வந்துட்டு நான் வந்துட்டு பேக்கெட்டாக யூஸ் பண்ணிக்க போகிறேன். ப்ளவுஸ்லேருந்து வந்த மீதி லைனிங் கிளாத் இது. ஸோ அதை வந்துட்டு நான் வந்து 4ஆக ஃபோல்ட் பண்ணிட்டேன். ஏற்கனவே வந்து நான் நடுவில் வந்து தையல் போட்டிருந்தேன் அப்படின்றனால ரெண்டாக வந்துட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு மீதி பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து ஹைட் அண்ட் வித்து மட்டும் எடுத்துக்கிட்டேன். வித்து பார்த்திங்கன்னா 6 இன்ச்சஸ் இருந்துச்சு. ஹைட் பார்த்திங்க அப்படின்னா 8 இன்ச்சஸ் வந்து வச்சுக்கிட்டேன். ஸோ இந்த கர்வ் வந்துட்டு பேக்கெட்டோட ஃபினிஷிங்காக நான் வந்துட்டு கொடுத்துருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்டிச்சஸ் போட்டது வந்துட்டு ஆப்போசிட் சைடில் வச்சுட்டு நல்ல பக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அவுட்டர் சைடில் இருக்கிற மாதிரி outer side facing outer side ஃபேஸிங்கில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸோ சிங்கிள் சைட் ஸ்டிச் பண்ணிட்டு இன்னொரு சைடு அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ உங்களுக்கு புரியல, நான் சொல்கிற வாய்ஸ் ஓவர் புரியலனாலும் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாவே நல்லாவே கிளியராக தான் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு அதுவே நல்லாவே தெரியும். ஸோ உங்களுக்கு அப்படியும் வந்து புரியல அப்படின்னா மறக்காத கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த பார்ட் வந்து புரியல அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுவும் வந்துட்டு நான் கன்ஃபார்மாக கிளியர் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னாவே நல்லாவே தெரியும். ஸோ வந்துட்டு ஒரே ஸ்டிச் தான் பண்ணேன். அது வந்து கரெக்டாக எப்படி வந்துருச்சு பார்த்தீங்களா. ஸோ அதனால் நீங்களும் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம், கரெக்டாக பார்த்து ஸ்டிச் பண்ணுங்கள். அவுட்டர் ஃபேஸ் அவுட்டர் ஃபேஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக வந்துடும். ஸோ அதையும் டபுள் ஸ்டிச் போட்டு படிமான தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா சைடு வந்து ஃபுல்லாக அட்டாச் பண்ணிடலாம். ஸோ சைடு அட்டாச் பண்ணுறனால இந்த பேக்கெட் சைடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த நம்ம வந்து சைடு மட்டும்தான் தையல் போட்டிருப்போம், அந்த மேலே இருக்கிறது அப்படியே தான் இருக்கும். ஸோ அதை வந்துட்டு கரெக்டாக அவுட்டரில் கொண்டு வர மாதிரி சேம் டபுள் ஸ்டிச்சை போட்டு எடுத்துருங்க. ஸோ உங்களுக்கு வந்து நான் வீடியோ கட் பண்ணி கட் பண்ணி காட்டியிருக்கனால தான் இவ்வளோ தெரியுது, இவ்வளவும் வந்துட்டு அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா ஒரு 2 ஹவர்ஸ்க்குள்ளே தான் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். அது நீங்கள் வந்துட்டு நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன்ல, நீங்கள் வந்து ஒரு வேளை ஜிப்பு வைக்கல பேக்கெட் வைக்கல அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவே ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ பேக்கெட் வந்து நான் சைடு பேக்கெட் வைக்கிறனால தான் கொஞ்சம் டைம் எடுக்குது. இல்லை நான் வந்து சைட் பேக்கெட் வைக்கல, ஃப்ரண்ட் பேக்கெட்டே வைக்கிறேன் அப்படின்னா ஃப்ரண்ட் பேக்கெட் வைக்கும் போது ரொம்ப ஈஸி. ரொம்ப ஒரு 10 இன்ச்சஸ்க்கு எடுத்து கிளாத்தை எடுத்து முன்னாடி வச்சு அப்படியே அட்டாச் பண்ணுறது தான் ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ஸோ அது பார்த்திங்க அப்படின்னா ரொம்பலாம் வந்துட்டு டைம் எடுக்காது. அது வந்து சீக்கிரம் முடிச்சிடலாம். இதை விட அது சீக்கிரம் முடிச்சிடலாம். ஸோ உங்களுக்கு அது வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் மறக்காத எனக்கு வந்து கமெண்ட்டில் ஃப்ரண்ட் பேக்கெட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுலேயும் வந்துட்டு ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இப்போ சைட் பேக்கெட் இருக்க ஃபினிஷிங் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காத ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காத சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ சைட் ஸ்லிட் முடித்ததுக்கப்புறமாட்டி நம்ம கீழே வந்து மடக்கி தைச்சிடலாம் ஃபுல்லாக. நான் வந்துட்டு டபுள் லைன் டபுள் ஸ்டிச்சு கொடுத்துருக்கேன். ஏன் அப்படின்னா நம்ம எப்பயுமே வந்துட்டு நைட்டி வந்து லாங்காக இருந்துச்சு அப்படின்னா மடக்கி தானே தைக்கிறோம், இல்லைன்னா டக் பிடிக்கிறோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த ப்ராப்ளம் வந்து நம்மளுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அது வராது. Because நான் வந்துட்டு ரெண்டு ஸ்டிச்சாக போட்டுட்டேன். ஸோ ரெண்டு ஸ்டிச்சாக போடும்போது மேலேயும் வந்துட்டு ரொம்ப சுருண்டுட்டு வருது பார்த்தீங்களா கிளாத்து, அந்த மாதிரி சுருண்டுட்டு வராது. ஸோ நான் ரெண்டு ஸ்டிச்சுன்னு சொன்னது புரியுதா? இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச் போட்டு வந்துட்டு இப்போ லாஸ்ட்டாக கீழே ஒரு ஸ்டிச்சு போட்டுட்டு வரேன். ஓகேவா? ஸோ உங்களுக்கு இது வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு வேளை டக் பிடிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி தையல் போட்டுக்கோங்க. அப்படிங்கும் போது அது வந்து மேலே வந்து சுருண்டுட்டு வராது, லைஃப் வந்துட்டு ரொம்ப வரும் நைட்டியில். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி மெத்தட் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்மளோட பாடி அளவை வச்சு நம்ம வந்துட்டு இப்போ இதில் வந்துட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்துட்டு லூஸாக தான் போடுவேன். ஸோ அதனால் என்னோடய பாடி மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்துட்டு ஸ்டிச்சஸ் வந்துட்டு என்னோடய மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டேன். ஸோ நீங்கள் வந்துட்டு பேக்கெட் சைடு இருக்கும்போது பேக்கெட் சைடு இப்படி தான் போடணும். நீங்கள் ரெடிமேட் நைட்டியாக இருந்தாலும் பேக்கெட் சைடில் இப்படி தான் கொண்டு வந்திருப்பீங்க. ஸோ தெரியாதவங்க இந்த மாதிரி பேக்கெட் சைடு போடும்போது இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஓகேவா? கீழே வர வர சேம் தையலுக்கு மேலே கூட போட்டுக்கலாம். ஃப்ரீயாக இருக்கணும்னு ஃப்ரீயாக போடுறவங்க அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை நான் வந்துட்டு நல்லா ஃபிட்டிங்காக போடுவேன் அப்படின்னா ஸோ ஃபிட்டிங்காக போடுறவங்க எப்படி போடுறீங்களோ உங்களோட பாடி மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க. ஸோ இதுதான் நைட்டியோட ஃபுல் வியூ. ஸோ நைட்டி வந்து இப்போ வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு, அவ்வளோதான். நெக்கு மட்டும் நம்ம வந்துட்டு ஃபுல்லாக பைப்பிங் கிளாத் வச்சு ஃபினிஷ் பண்ணோம் அப்படின்னா ஃபினிஷ் ஆயிரும். இல்லை மடித்து தைச்சோம் அப்படின்னா ஃபினிஷ் ஆயிரும். ஸோ நான் நெக் கிளாத் நெக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி ஜிப் வைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதனால் ஜிப் வைக்கிறதுக்காக நான் இப்போ வந்து ஜிப்பு எடுத்துக்கிட்டேன். So black colour zip, small zip தான், லாங் ஜிப்லாம் கிடையாது, ஸ்மால் ஜிப் தான். இது வந்துட்டு ஃப்ரண்ட் சைடு எடுத்துகிட்டு கரெக்டாக நைட்டியை நாலாக மடித்து போட்டுருங்க. மடித்து போட்டு கரெக்டாக நடுவில் வந்துட்டு இதை வந்து கட் பண்ணிக்கணும். ஸோ பேக்கி சேர்த்து வச்சு கட் பண்ணிடாதீங்க. நான் நல்லா பாருங்கள் வீடியோவில் நான் ஃப்ரண்ட் சைடு மட்டும்தான் எடுத்திருக்கேன்.
ஸோ இப்போ ஜிப்பு தைக்கிறதுக்காக ஜிப் ஃபூட்டர் வச்சுருந்தீங்கன்னா ஜிப் ஃபூட்டர் வந்து மாற்றிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சிங்கிள் ஃபூட்டர் இருந்தால் சிங்கிள் ஃபூட்டர் மாற்றிக்கோங்க. ஸோ ஜிப்புக்கு வந்து எப்பயுமே சிங்கிள் ஃபூட்டர் ஆர் ஜிப் ஃபூட்டரில் மட்டும் தான் தைக்கணும். டபுள் ஃபூட்டரில் தைச்சிங்க அப்படின்னா ஜிப்பு வந்துட்டு தைக்க முடியாது. ஜிப்பு வந்துட்டு கொஞ்சம் லூஸாக தைக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ ஜிப் ஃபூட்டர் இருந்தால் பெட்டர், இல்லாட்டினா சிங்கிள் ஃபூட்டர் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஜிப்பை வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு சைடு வந்துட்டு அவுட்டரில் வச்சு தைக்கணும், இன்னொரு சைடு வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்னர் சைடில் வச்சு தைக்கணும். ஸோ நான் மடக்கிலாம் கிளாத் எதுவுமே மடக்கி தைக்கவே இல்லை. நான் பாட்டுக்கு நார்மலாக ஒரே ஒரு மடக்கு மடக்கி நான் பாட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக தைச்சிக்கிட்டே வரேன். ஸோ வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னாவே ஃபுல்லாக உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் எதுவுமே வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் போட கிடையாது, ரொம்ப ஷார்ட்டாக கரெக்டாக வந்துட்டு எந்த ஒரு ரொம்ப ஃபாஸ்ட் வீடியோ மாதிரிலாம் போட கிடையாது, கரெக்டாக போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னாவே நல்லாவே தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவுட்டர் சைடில் மடக்கி மேலே தைச்சிட்டு வந்துடணும். ஸோ இன்னொரு ஜிப் பார்த்திங்க அப்படின்னா இன்னர் சைடில் மடக்கி அப்படியே தைச்சிட்டு வந்துடணும். ஸோ நான் இன்னும் நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணலை. ஸோ நெக்கை ஃபினிஷ் பண்ணுறதுக்கு இப்போ தான் வந்து கிளாத் எடுத்திருக்கேன். ஸோ அந்த சைடில் கட் பண்ணலையே அந்த கிளாத் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதை பார்த்திங்க அப்படின்னா நம்ம பைப்பிங் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, க்ராஸ் பைப்பிங் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, சேம் அதே மாதிரி தான் க்ராஸ் பைப்பிங் மெத்தட்னால் நம்ம ஒவ்வொன்றத்தையும் அட்டாச் பண்ணிவிட்டு படிமான தையல் போட்டுட்டு ஸோ அதுக்கு மேலே வந்துட்டு நெக்கை வந்து ஃபுல்லாக ஒரே கிளாத்தாக வந்து ஃபினிஷ் பண்ணிடுவோம். ஸோ லைக் க்ராஸ் பைப்பிங் மாதிரியே தான் நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணுவோம். ஸோ ஸ்டார்டிங்கில் ஜிப் எங்கே இருக்கோ அந்த இடத்துல இருந்து தான் நான் வந்துட்டு எடுத்திருக்கேன். ஸோ அங்கேருந்து full front and back neck எல்லாம் சேர்த்தி தான் வந்துட்டு நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இது பண்ண போகிறேன். இது வந்து ப்ளவுஸ் வந்துட்டு அதாவது லைனிங் இல்லாத ப்ளவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஃபினிஷ் பண்ணுற மாதிரி தான் நான் இதை வந்து ஃபினிஷ் பண்ண போகிறேன். ஸோ பைப்பிங் வைக்கல, நான் ஃபுல்லாக மடக்கி தான் தைக்க போகிறேன். உள்ளே வந்து மடக்கி தான் தைக்க போகிறேன். நம்ம சேனலில் நம்ம வீடியோ போடுறது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காத நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காத ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. அண்ட் இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம பேஜு இது சேம் டிசைனர் ஃபிஃப்ட்லார் 1712ன்னு போட்டிங்க அப்படின்னா நம்மளோட பேஜ் வந்து வரும். ஸோ அதுலேயும் வந்துட்டு நம்மளோட வீடியோவை வந்துட்டு பாருங்கள். அண்ட் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் மோர் உங்களுக்கு எதாவது கிளாஸ் டீட்டெயில்ஸ் ஆர் எனி டவுட்டாக இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆர் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கும் மெசேஜ் பண்ணி கேட்கலாம், ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணியும் கேட்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் நான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ எனி டவுட் நீங்கள் அதுலேயும் வந்துட்டு ஏதாவது வந்து கேட்கலாம்.
ஸோ என்னால் ரெகுலராக வீடியோஸ் கொடுக்க முடியல அப்படின்னாலும் நான் வந்து கன்ஃபார்மாக வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸாவது வீடியோஸ் கண்டிப்பாக கொடுத்துட்டே தான் இருப்பேன். அண்ட் ஷார்ட்ஸும் அப்லோட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஸோ அண்ட் போஸ்டர்ஸும் போட்டுட்ருக்கேன். ஸோ வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸும் பார்க்குற மாதிரி போஸ்ட்டும் பாருங்கள். ஸோ அதையும் லைக் பண்ணுங்கள். ஸோ நான் போடுறது எல்லாமே வீடியோ எடுக்க முடியாது. ஸோ ஏன்னா because நம்ம வந்து ஸ்டிச் பண்ணதே தான் பண்ணுவோம் அண்ட் போடுறதே தான் போடுவோம். ஸோ அதனால் சல்வார், சுடிதார், நைட்டிஸ் அண்ட் ப்ளவுசஸ் இந்த மாதிரி நியூ டைப் ப்ளவுசஸ் மட்டும்தான், இல்லை நியூ நெக்ஸ் மட்டும்தான், அந்த மாதிரி மட்டும்தான் போடுவோம். ஸோ அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னா நான் எதை ஸ்டிச் பண்ணாலும் ஃபோட்டோ எடுத்துக்குவேன். ஃபோட்டோ எடுத்து அதை வந்து போஸ்ட்டாக வந்துட்டு போடுவேன். ஸோ அதனால் போஸ்ட்டையும் மறக்காத வந்து பாருங்கள். பார்த்து அதையும் மறக்காத லைக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போனா தான் நான் வந்து டெய்லி என்னென்ன அப்டேட் பண்ணுறேங்கிறது உங்களுக்கும் தெரியும். So saree pre pleating and box folding அதுவும் வந்துட்டு உங்களுக்கு ஒரு நாள் நான் வீடியோவாக எடுத்து போடுறேன். ஸோ அதுலேயும் ஏதாவது உங்களுக்கு கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காத எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நைட்டியோட டாப்பில் இருக்க அந்த நைட்டிக்கு அந்த ஜிப்பு வந்து க்ளோசர் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதை தான் வந்துட்டு நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதை தான் வந்துட்டு நான் க்ளோசர் இருந்தால் நல்லாயிருக்கும்னு ஃபீல் பண்ணனால நான் அந்த க்ளோசர் வந்து வச்சுருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ இதுக்கு வந்துட்டு கிளாத்து வந்துட்டு எந்த அளவு வச்சுருக்கேனோ, ஜிப் எந்த அளவு வச்சுருக்கேனோ அந்த அளவு தான் வச்சுருக்கேன். ஸோ இதுதான் வந்து ஃபுல் வியூ. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காத ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்துட்டு நைட்டியோட ஃபுல் வியூ இது. Thanks for watching guys, and this is from Subha Academy from Subha.
உயிரே உயிரே உறையும் உயிரே, இனிமேல் நீதானா?
உயிரே.